போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. காத்து கொண்டிரு. நீ உச்சத்தை தொட வெகு தூரம் இல்லை. கூடிய விரைவில் உனக்கு நல்ல செய்தி வரப்போகிறது என் தங்கப்பிள்ளையே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர் மத்தியில், நீ எல்லாம் எங்கு வரப்போகிறாய் என்று பேசியவர் மத்தியில் நீ நன்றாக வாழப்போகிறாய் என் பிள்ளையே. உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன் எண்ணம் போல் உனக்கு நல்ல வாழ்க்கை வரப்போகிறது என் பிள்ளையே. நீ கண்ணீர் பெருகி என்னை முருகா என்று அழைத்தது எனக்கு கேட்டது என் தங்கமே. ஏன் இந்த கலக்கம்? நான் இருக்கிறேன் உனக்கு என்றுமே. என் ஆலயம் வந்து வெற்றிலை தீபம் போடு. உன் கர்மா அனைத்தும் முடியப் போகிறது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பிள்ளையே, உன் வேதனையை உன் தனிமையை நான் அறிவேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இருக்கவில்லை. உன்னோடு நான் இருக்கிறேன் என்றுமே உனக்கு துணையாக. மகளே, கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்ளாதே. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. நான் இருக்கிறேன், நம்பிக்கை கொள். நம்பிக்கையை இழக்காதே. கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்த காரியம் ஒன்று நடக்கப் போகிறது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனையை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைக்கு நல்ல முடிவு வரும். இது சத்தியம். முருகன் இருக்க பயமேன்? நீ நினைத்த உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடுதான் நான் எல்லாவற்றையும் தள்ளி வைத்திருக்கிறேன். அது உனக்கு புரியும் போது உனக்கு நல்லதுதான் நடக்கிறது என்று உனக்கு தெரியும். நல்ல நேரம் வரும் வரை காத்திரு என் தங்கப்பிள்ளையே. விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. முருகனிடம் தொடர்ந்து வேண்டு. உனக்கு நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும்.